கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய அன்பின் கரம் இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக எஸ்றாவின் புத்தகம் ஏழாவது அதிகாரம் வசனம் பத்தை வாசிக்கிறேன், நன்றாய் கவனிங்கள். கர்த்தருடைய வேதத்தை ஆராயவும் அதின்படி செய்யவும் இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நீதி நியாயங்களையும் உபதேசிக்கவும் எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தை நான் வாசிக்க கேட்டோம். நான் சிந்திக்க வேண்டிய ஒரு வசனம் பிரியமானவர்களே. எஸ்றா தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான். எதற்காக? இஸ்ரவேலிலே கட்டளைகளையும் நியாயங்களையும் உபதேசிக்கவும் வேதத்தை ஆராயவும் தன் இருதயத்தை பக்குவப்படுத்தி இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் இருதயம் எப்படி இருக்கிறது? இந்த அநேகர் வேதத்தை ஆராய்வதற்கு விருப்பமில்லை, வேதத்தை திறந்து வாசிக்க விருப்பமில்லை, வேதத்தை உபதேசிக்க விருப்பமில்லை, கற்பனை கைக்கொள்வதற்கு விருப்பமில்லை. என்ன காரணம்? இந்த இருதயம் பக்குவப்படவில்லை பிரியமானவர்களே. இருதயத்தை குறித்து வேதம் சொல்கிறது, உங்கள் இருதயம் திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாய் இருக்கிறது என்று சொல்கிறதே. அப்படி இருந்தால் நாம் எப்படி வேதத்தை ஆராய முடியும்? எப்படி வேதத்தை வாசிக்க முடியும்? இந்த அநேக தங்கள் இருதயங்களை எங்கோ பறிக்கொடுத்து விட்டார்கள். இந்த உலகத்தில் இருதயத்தை குழப்பக்கூடிய அநேக காரியங்கள், பொருட்கள், நாகரிக முன்னேற்றங்கள் காணப்படுகிறது பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்திலே பாவங்கள் சாபங்கள் பெருகி வரக்கூடிய காலகட்டத்திலே நம்முடைய இருதயம் வேதத்தை தியானிக்க, வேதத்தை வாசிக்க அது பக்குவப்படுத்தாவிட்டால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆவிக்குரிய ஜீவிதத்திலே வீழ்ச்சி அடைந்துவிடுவோம். ஏன் நம்முடைய வாழ்க்கையில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லை, வளர்ச்சி இல்லை, இருதயம் பக்குவம் இல்லை. ஆன்மீக வாழ்க்கையிலே ஈடுபட இருதயம் பக்குவம் இல்லை. எனவேதான் ஆண்டவர் சொன்னார், என் மகனே, என் மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா, என் வார்த்தைகளை உன் இருதயத்தில் பக்குவப்படுத்தி வை. எப்படி நம்முடைய இருதயத்தை பக்குவப்படுத்த வேண்டும் என்றால், ஆண்டவருடைய வார்த்தைகளை நம் இருதயத்தில் பக்குவப்படுத்தும் பொழுது, பத்திரப்படுத்தும் பொழுது, நம்முடைய இருதயம் ஆண்டுடைய காரியங்களை, வேதத்தை ஆராய, அதோடு கூட தொடர்பு கொள்ள, உறவாட, நிலைத்திருக்க நம்முடைய இருதயம் பக்குவப்படும் என்பதை மறந்துவிடக்கூடாது பிரியமானவர்களே. எனவே உங்கள் இருதயத்தை ஆண்டவருக்கு அர்ப்பணிங்கள், அவரிடம் கொடுத்து விடுங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் இருதயத்தை பக்குவப்படுத்தி அவரோடு கூட உறவாட, நிலைத்திருக்க, அவரோடு கூட வாழ அந்த ஒரு இருதயத்தை தருவார். நம் ஆண்டவருக்கு நம்முடைய இருதயத்தை கொடுப்போம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம் சாமி. இந்த செய்தியை கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. எங்கள் இருதயம் திருக்குள்ளது, மகா கேடுள்ளது ஆண்டவரே. ஒரு நாளும் இந்த இருதயத்தை பக்குவப்படுத்த எங்கள் இருதயத்தை உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் சாமி. எங்களை பக்குவப்படுத்தும் ஆண்டவரே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்நாளில் எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.